Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்த newyaervlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நியூ இயர் வந்து ரொம்ப இதெல்லாம் போகல, கேக்கெல்லாம் வெட்டி ரொம்ப செலிப்ரேட்லாம் பண்ணல. சும்மா பத்தோட பதினொன்னா என்னைக்கும் போலதான் அந்த நாள் வந்து போச்சு. அன்னைக்கு வந்து நான் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு உங்க கூட இந்த விலாக்ல வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நேத்தே வந்து கொஞ்சம் கலர்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏற்கனவே வந்து கலர் வாங்கிட்டு வந்திருந்தேன். நிறைய வந்து நான் ரெட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ரெட்டு இந்த கிரீன் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணதால அந்த ரெண்டு கலர் மட்டும் காலி ஆயிடுச்சு. அதை மட்டும் போய் நேற்று நைட்டே வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். நேத்தே வந்து பிளான் பண்ணிட்டேன், இன்னைக்கு வந்து நம்ம இது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து போடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் இந்த போ இந்த டிராயிங்லாம் வந்து யாருக்கா வரைஞ்சு தரேன் நான் போன வீடியோல வந்து சொல்லிட்டேன். ஒரு சிலது இந்த பூவெல்லாம் வந்து நான் தான் வரைவேன், மீதி வந்து இந்த பொண்ணு வரையதெல்லாம் வந்து அவர் தான் வரைஞ்சு கொடுப்பார். நான் போன வீடியோல சொல்லிட்டேன். போன ஒரு பொண்ணு வரைஞ்சிருந்தேன் பாத்தீங்களா, உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, அதுவுமே வந்து அவர் தான் வந்து வரைஞ்சு கொடுத்தாரு. இதுவுமே வந்து அவர் தான் வந்து வரைஞ்சு கொடுத்தாரு. அதுக்கு வந்து கோட்டிங் பண்றது மட்டும் தான் என்னோட வேலை. கடை கடைன்னு பாத்தீங்கன்னா நம்மளாம் வந்து ஆஹ் அது வரையணும் இது வரையணும்னா ரொம்ப முழிச்சிட்டு இருப்போம், அழைச்சி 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 வரைவோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சாதாரணமா இப்படி வரைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, அழகா வந்து வரைஞ்சு கொடுத்துட்டு அழகா போயிடுவாரு. அதனாலே வந்து இந்த பொண்ணு வரையறதுலாம் வந்து ஈஸியா வந்து எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இதை வந்து காமிச்சுட்டா இது வரைஞ்சு கொடுன்னு சொன்னா கரெக்டா வந்து வரைஞ்சு கொடுத்துருவாரு. இந்த பூ வரையிறது, மீதி இந்த முயல் வரையிறது, இதெல்லாம் வந்து நான் வரைஞ்சுப்பேன் சிம்பிளா. இன்னும் ஒரு சிலதெல்லாம் எனக்கு வரலன்னு சொன்னா அஸ்வின் வந்து வரைஞ்சு கொடுப்பான். இந்த மாதிரி நான் மட்டும் வரைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல விரும்பல. இவங்க ரெண்டு பேருமே வந்து வரைஞ்சு கொடுப்பாங்க. ஆஹ் சூப்பரா வரைஞ்சு கொடுப்பாங்க. கலர் கொடுக்கறதுலாம் என்னோடது. சிம்பிளா வரையதை மட்டும் நான் வரைஞ்சுப்பேன். இந்த பொண்ணுமே வந்து கடை கடைன்னு கண்ட வரைஞ்சு கொடுத்துட்டாரு. நான் நாலு மணிக்கு வந்து கலர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கலர் கொடுக்குறேன் கொடுக்குறேன் டைம் ஆயிட்டே இருக்கு. சரி பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு ஆஹ் போயிட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். வந்து பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வருஷத்தோட முதல் நாள், அந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வந்து இனிமையான நாளா வந்து போகணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த வருஷத்துல வந்து எல்லாருக்கும் வந்து மறக்க முடியாத விஷயங்கள் நடந்திருக்கலாம், மறக்க மறக்க மறக்கணும் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் கூட நடந்திருக்கலாம். எதுவா இருந்தாலும் அதை வந்து அப்படியே நம்ம ஓரம் கட்டிட்டு வர வருஷத்தை வந்து இனிமையா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்று அடுத்த அடுத்த இலக்கு நோக்கி நம்ம போயிட்டே இருக்கலாம். அது நடந்துடுச்சு, இது இந்த வந்து இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையே புடிச்சிட்டு இருந்தா அது வந்து மாற போறது கிடையாது. எதுவா இருந்தாலும் அது நடந்துதா அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி ஓரம் வச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். இதுதான் வந்து நான் சொல்லக்கூடியது. எனக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து மறக்க முடியாத விஷயங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா என்னோட புது வீட்டு கிரகப்பிரவேசம். அதுக்கப்புறம் வந்து சேனல் வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ரெண்டாவது டைம் கொரோனா வந்ததுல அப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அவ்வளோ நாள் வந்து அங்க கடந்து வந்து அதுக்கப்புறம் இருபத்தி மூணுல தான் எங்களுக்கு வந்து சேனல் வந்து மானிட்டேஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சேலரி வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நான் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து மறக்க முடியாத விஷயங்கள் வந்து நிறைய எங்களுக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறக்க முடியாதது ஒண்ணு நீங்களும் வந்து எனக்கு கிடைச்சது. brahmamuhurta பூஜை வந்து இந்த வீட்டுக்கு வந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த சொந்தங்கள் வந்து நீங்களா வந்து கிடைச்சிருந்தீங்க. அதனால இந்த இருபத்தி மூணு வந்து என்னால மறக்க முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து எனக்கு ரொம்ப சிறப்பாவே போச்சு. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எனக்கு ரொம்ப சிறப்பா போகணும். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு வந்து நினைச்சிருக்கேன். எது ஒண்ணு நினைச்சாலும் அதை வந்து நம்ம பெருசாவே நினைக்கணும். ஏன்னா நம்ம சின்னதா நினைச்சிட்டு அதை வந்து நம்ம இது பண்ணாம பெருசா நினைச்சாதான் ஓரளவுக்காச்சும் அது கிட்ட போக முடியும் இல்லையா? அதனால நம்ம நினைக்கக்கூடியது எதுவா இருந்தாலும் அதை கொஞ்சம் நல்லா பெருசாவே நினைப்போம். அதனால இந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதுல உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியமா தேவை. அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து வீடியோ பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாத்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். ஆஹ் இப்ப brahmamuhurta பூஜை விளக்கேத்திட்டு நம்மளோட இந்த புது வருஷத்தை நல்லா வரவேற்று சிறப்பா வந்து எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் ஒரு சிறப்பான வருஷமா அமையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு வேண்டுதல் வந்து வச்சுட்டு அடுத்ததா வந்து கோலத்தை போய் ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து போயிட்டேன். நானும் போடுறேன் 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 பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து கலர் கொடுக்குறது. ஏன்னா பெருசா இருக்குதாங்காட்டி கோலம் வந்து ரொம்ப நேரம் வந்து போட வேண்டியதாயிடுச்சு. மறுநாள் வந்து நான் கோலமே போடல. ஏன்னா அந்த நின்று நின்று கோலம் போடுறதுனால பாத்தீங்கன்னா கால் வலி முட்டி வந்து கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் ரொம்ப நேரம் அந்த கலர் கொடுக்கறதே வந்து எனக்கு ஒண்ணு ஒண்ணு பார்த்து கொடுத்தாதான் அது அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா வரும் இல்லையா? அதனால எனக்கு வந்து ஒரே இதுவா கொடுக்கணும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க கலர் கொடுக்கறதே வந்து ஒரு கோலம் எந்த கோலமா இருந்தாலும் வந்து கலர் கொடுக்கறதுல தான் இருக்கு அதோட அழகு. அந்த கோலம் கொடுக்கறது கலர் கொடுக்கறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஈவனா கொடுக்கணும். ஒருத்தவங்க இப்படி கொடுப்பாங்க, ஒருத்தவங்க இப்படி கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்குறப்ப அந்த கோலமே வந்து அழகே வராது. எனக்கு வந்து ஒரே ஈவனா ஒரு பக்கம் இப்படி நீட்டா கலர் கொடுக்குறேன்னா அதே ஷேப்ல தான் எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து கலர் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தாதான் அந்த கோலமே வந்து ஃபினிஷிங்கா இருக்கும். அந்த மாதிரி நான் பார்த்து பார்த்து ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் அந்த எது பார்டர் கொடுக்கலாம், என்ன டிசைன் கொடுக்கலாம், என்ன வந்து நம்ம பாவாடைக்கு எந்த கலர் கொடுக்கலாம், அந்த தாவணிக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து போறதுக்கே வந்து எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு. எப்படா முடிப்போம் முடிப்போம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஒரு வழியா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அவுட்டிங் கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியம். என்ன நம்ம கலர் கொடுத்தாலும் அந்த அவுட்டிங் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதை வந்து கொடுத்து முடிச்சுட்டேன். பூ கொடு வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா சாமந்தி பூ இல்லை. போன ஒரு பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமந்தி பூ வச்ச பிறகு நல்லா எடுப்பா இருந்தது. இன்னைக்கு பார்த்து சாமந்தி பூ இல்ல, காக்காட்டா இருந்தது, கனகாம்பரம் இருந்தது, பன்னீர் ரோஸ் மட்டும்தான் இருந்தது.
என்னடா பண்றது, சாமந்தி வச்சாதான் எடுக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க ஓரவத்தி வந்து எந்திரிச்சிட்டா பிறகு அதுக்கப்புறம் பசங்களை விட்டு வாங்கிட்டு வர சொல்லி கொண்டைக்கு வந்து சாமந்தி பூ வச்சிருந்தேன். வச்ச பிறகு ரொம்பவே சூப்பரா இருந்தது. அந்த ஜடை அந்த கொண்டை அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள நான் அந்த நாய்கிட்ட படாத பாடு படுத்துட்டேன். ஒரு ஆளை வந்து நாயை வந்து பிடிக்க சொல்லி பிஸ்கெட்டு போட சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து ஃபுல்லா எடுக்க முடிஞ்சேன். இல்லைன்னா வந்து நான் வீடியோ கலர் கொடுக்கறதுக்காட்டுமே அந்த நாய் வந்து குறுக்கால குறுக்கால கோலத்திலே வந்து இருந்துட்டே இருந்தது. ஒரு வழியா வீடியோ எடுக்கிறதுங்காட்டுமே ரொம்ப படாத பாடுபட்டு முடிச்சு அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலத்தை போட்டு முடிச்சுட்டு உள்ள வந்துட்டேன். கோலம் வந்து போட்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டா எவ்வளோ நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆறு ஆறரைக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுலேயே வந்து கொஞ்சம் களைய ஆரம்பிச்சிடும். என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு கலைக்குதேன்னு சொல்லிட்டு நானும் சரின்னு விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்து டீ போட ஆரம்பிச்சாச்சு. காலையில வந்து மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறு மணிக்குள்ள கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனை வந்து நின்னாச்சு. நம்ம சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டீ போட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து மாவு இல்லை, நேத்தே வந்து அரைச்சி போடலாம்னு நினைச்சிருந்தேன். சரின்னு விட்டுட்டேன். மாவு வந்து இன்னைக்கு வந்து வேற எதனா செஞ்சுக்கலாம் டிஃபன்ன்றதால இன்னைக்கு வந்து பூரி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் சப்பாத்தி தான் செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். சரி கொஞ்சம் எண்ணெய் இருக்கே பூரி போட்டு கொடுத்துடலாம், பூரி வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு பூ பூரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு செய்யல, சிம்பிளா வந்து சாம்பார் வைக்கலாம். பாசிப்பருப்பு சாம்பார் வந்து சூப்பரா இருக்கும். எங்க வீட்டுல உருளைக்கிழங்கை விட அந்த பாசிப்பருப்பு சாம்பார் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பூரிக்குன்றதுனால. கொஞ்சமா குக்கர்ல வந்து பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போல சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் வச்சு விட்டா போதும். சாம்பார் வந்து சூப்பரா இருக்கும். இந்த சாம்பார் பூரிக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ ஒரு மூணு நாலு விசில் வந்த பிறகு நார்மலா நம்ம இட்லி சாம்பார் எப்படி நம்ம சட்டியில கடைஞ்சி தாளிப்போமோ அதே தான் இந்த சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா எங்க பெரிய நாத்தனார் வீட்டுல வந்து பூரிக்கு செஞ்சு அந்த சாம்பார் வைப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுல இருந்து பாத்தீங்கன்னா நாங்க பூரிக்கு வந்து நாங்க இந்த சாம்பார் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். சாம்பார் ரெடியான பிறகு அதுக்கப்புறம் வந்து பூரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூரி மாவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம்லாம் நான் ஊற வைக்க மாட்டேன். நார்மலா வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே வந்து உருட்டி போட்டுட்டுருவேன். எனக்கு எப்படி செஞ்சாலுமே வந்து பூரி வந்து நல்லா உப்பி வரும். இன்னைக்கு கடையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பூரின்றதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் நின்று வந்து உருட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து பூரிக்கு வந்து உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூரி போட்டு எடுத்த பிறகு நல்லா புசு புசுன்னு சூப்பராகவே இருக்கும். நான் வெறும் கோதுமை மாவு மட்டும்தான் சேர்ப்பேன் பூரிக்கு, மைதா மாவுலாம் சேர்க்க மாட்டேன். மாவு வந்து உருட்டுவோம்ல, அது மேல வந்து தெளிக்கிறதுக்கு வந்து மைதா மாவு யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி பாத்தீங்கன்னா ஆஹ் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுவேன். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். காலையில வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகலான்றதுக்காக கடகடன்னு அப்படியே செய்ய ஆரம்பிச்சுட்டேன். பயிர் வேக வைக்கும் போதே உருளைக்கிழங்கையும் போட்டு வேக வச்சுட்டேன். அன்னைக்கு வந்து கதம்ப சாம்பாருக்கு தான் வந்து காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு நல்லா பொரிச்சிட்டு ரசம், சாம்பார், சாதம் இதெல்லாம் வச்சு கடகடன்னு ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து கடகடன்னு கிச்சன் வந்து ரொம்ப நேரம் நம்ம இழுத்துட்டு இழுத்துட்டு செய்யக்கூடாது, கடகடன்னு செஞ்சு முடிச்சிடணும். அந்த மாதிரி செஞ்சாதான். அதுக்கப்புறம் காய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதையுமே வந்து எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த டப்பால போட்டு வச்சிடலான்றதுக்காக அதுவுமே வந்து போட்டு வச்சுட்டேன். கையோட இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிரும், இல்லைன்னா அதை ஒரு மூலையா அப்படியே கிடக்குன்றதால.
நாங்க எப்பவுமே வந்து நியூ இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வீட்டுல இங்க இருக்கவே மாட்டோம். அப்ப வந்து லீவ் எப்படி இருக்கும், அதனால வந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்து பாண்டிக்கு தான் எல்லா வருஷமே போயிடுவோம். ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து நாங்க போகல, ரெண்டு வருஷமா தான் போகலன்னு நினைக்கிறேன். எல்லா நியூ இயருக்கும் கண்டிப்பா வந்து பாண்டிக்கு வந்து போயிட்டு அங்க வந்து நியூ இயருக்கு நாளைக்கு காலையில நியூ இயர்னா பாண்டி பீச்ல வந்து இருப்போம், அந்த மாதிரிதான் இருப்போம். இப்ப ரெண்டு வருஷமா வந்து வீட்டு வேலை நடக்குது அப்படின்றதுனால இங்கேயே வந்து இருக்கிறோம், பாண்டிக்கு வந்து போகல. அங்க பாண்டியில வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லா ஹோட்டலு அந்த தெருவே அந்த ரோடே வந்து பாக்கிறதுக்கு எல்லாமே வந்து லைட் எல்லாம் போட்டு பயங்கரமா இருக்கு இல்லையா, அதுக்காகவே அங்க வந்து போயிடுவோம் நாங்க. இந்த வருஷமும் அதனால போக முடியல. ஆஹ் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சிருந்தேன். அதை வந்து அரைச்சிடலான்றதுக்காக ஆஹ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். உளுந்து வந்து கழுவி வச்சுட்டேன். தோல் உளுந்து தான். நிறைய பேர் எப்படிக்கா நீங்க அது வந்து தோல் ஒண்ணு கூட இல்லாம கழுவுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. தோல் வந்து நல்லா நல்லா பெரிய ஏனத்துல வந்து அண்ணன் கொண்டாலாம் இந்த மாதிரி போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஒண்ணு ஒண்ணு தோல் இருக்கும் இல்லையா, அதனால உட்காந்து அதுக்கப்புறம் அந்த தோல் எல்லாம் ஒண்ணும் இல்லாம வந்து எடுப்பேன். அந்த மாதிரி எடுத்து தான் வந்து நான் வந்து உளுந்து வந்து கழுவுவேன். அப்பதான் இட்லி வந்து பாக்கிறதுக்கு நல்லா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதனால எப்பவுமே வந்து எனக்கு தோல் வந்து இருக்கக்கூடாது, ஒண்ணு கூட இல்லாம எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் மாவு அரைப்பேன். மாவு அரைச்சி முடிச்சுட்டு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஆகும் மாவு அரைக்கிறதுக்கு. ஆஹ் உளுந்து வந்து ரெண்டு உரல் போடுவேன், அரிசி வந்து ஒரு நாலு உரல் அப்படி வந்து போடுவேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டாதான் சீக்கிரம் அரைஞ்சிடுறதால அரைச்சி முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அவர் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சுன்றதால நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சாப்பிட்டாரு. கையோட வந்து ஜாமெல்லாம் கழுவி வச்சுட்டு ஒரு ஈவினிங் போல வந்து கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். காலையில பசங்களை வந்து கோவிலுக்கு போகலான்ற சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ஒரு ஒரு ஆளா வந்து குளிச்சுட்டு வர்றதுக்கே வந்து லேட் ஆயிடுச்சு. சரி இதுக்கப்புறம் சமைக்கிற வேலை இருக்கு, மாவு அரைக்கிற வேலை எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து தான் போயிருந்தோம். இப்ப இந்த வீட்டுக்கு வந்த பிறகு எங்க பக்கத்துல இருக்கிற கோவில்னா பெருமாள் கோவில் தான். அங்கதான் வந்து போயிருந்தோம். விளக்கு வந்து போட்டுட்டு துளசி வந்து பெருமாளுக்கு வந்து துளசி வாங்கிட்டு தாயாருக்கு வந்து பூ வந்து எடுத்துட்டு போயிட்டு கோவிலுக்கு வந்து போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு இந்த வருஷம் வந்து நல்லபடியா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருந்தோம். இந்த வருஷம் புத்தாண்டு எங்களுக்கு இப்படிதான் போச்சு. இதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு பர்த்டே விஷஸ் மட்டும் பாத்துக்கலாம். இன்னைக்கு காலையில நேத்து போற வீடியோ வந்து இன்னைக்கு காலையில வந்து நெட்வொர்க்கால இன்னைக்கு வந்து போட்டிருந்தோம். இதுலயே வந்து ஏன்க்கா விஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஈவினிங் வந்து வீடியோ வந்து விஷ் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் சுலோச்சனா சிஸ்டருக்கு. தம்பி பேரு ஹரிபிரசாத்துக்கும் அவங்களோட அக்காவுக்கு வந்து பிரசில்லா சிஸ்டருக்கு வந்து இன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்பவும் நீங்க ரொம்ப சந்தோஷமா கடவுள் உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நானுமே வேண்டிக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.